அன்புமணியை நினைச்சா உண்மையிலேயே ரொம்பவும் மனம் உருகி சொல்றாங்க, மனசார சொல்றேன், ரொம்பவும் வருத்தமா இருக்கு, அழுக வர மாதிரி இருக்கு. பாவம், அவரும் ஒரு மாசத்துக்கு மேல ஏறக்குறைய அவர் தலைவரா பொறுப்பேத்துக்கிட்ட நாள்ல இருந்து ரொம்ப மன உளைச்சல்ல, நிம்மதி இல்லாம, சுதந்திரம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவரு உண்மையானவரு, நேர்மையானவருன்னு நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவர் போராட்டத்தெல்லாம் ஒரு செகண்ட்ல அவங்க அப்பா அடிச்சு நொறுக்கிட்டாரு. பரிதாபமா இருக்கு, உண்மையிலே கண்ணீர் வர மாதிரி இருக்குங்க. அப்படி ஒரு நிலைமை ஒரு மனுஷனுக்கு வரவே கூடாது. அதுதான் என்ன ஒரு செகண்ட்ல அடிச்சு நொறுக்குனாரு என்பது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்னன்னா, நான் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா தெரியும், கடந்த ஒரு மாதமாக மீடியாக்கள் எல்லாமே அன்புமணியை பத்தியே தான் பேசிட்டு இருக்கு. ஒரு அப்பாவுக்கு இப்படி பண்ணலாமா? அவங்க அப்பா வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு. இந்த மாதிரி அவர் ரொம்ப பொய்யா பேசுவாரு, தொண்டர்களை யாரையும் மதிக்க மாட்டாரு, யாரையும் மரியாதை இல்லாம நடந்துக்குவாரு, கூட்டணி பேச்சுவார்த்தை என்னை தெரியாதவே பிஜேபி கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, என் வீட்டுல வந்து மாற பாரத் மாதா கிச்சேன்னு சொல்லி போடலாமா, என்னால தாங்க முடியல, நான் நிறுவனர், என் பேச்சுக்கு கட்டுப்படல, அவங்க அம்மாவை பாட்டில் எடுத்து அடிச்சாரு, அவரு தலைவரா இருக்கவே லாக்கி இல்லாதவரு, தலைமை பண்பே இல்லை, இப்படியே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சாரு. கடந்த ஒரு மாதமாக இதுக்கு பதில் சொல்றது உடனே அன்புமணி வந்துட்டு, ஆமா அவர் நிறுவனர் தான், இனிமே நான் தான் செயல்பட போறேன், அவர் கொள்கையை செயல்படுத்த போறேன் என்று சொல்லி அவரு ஒரு பொது பொதுக்கூட்டம் வச்சு அவரு இதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தொண்டர்கள்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு இப்ப மாவட்ட மாவட்டமா போய் பொதுக்குழு கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவரோட போதாத காலம் சேலத்துல பொதுக்குழு நடத்தும்போது மேற்கு தொகுதி எம்எல்ஏ அண்ணன் அருள் அவர்களுக்கு வேற நெஞ்சு வலி வந்துருச்சு. அவர் வந்துட்டு சென்னையிலேயே அங்கேயே போய் அங்க அலுவல் ரீதியா போனவருக்கு நெஞ்சு வலின்ட்டு மீடியாவில் சொல்றாங்க. ஆனா இந்த அன்புமணி நடத்துற கூட்டத்துல கலந்துக்க கூடாதுன்றதுக்கோசரம் அவரு பாவம் அவரு அவருக்கு வந்த வழியில நெஞ்சு வலி திடீர்னு வந்துருச்சு. அவருக்கு தான் நெஞ்சு வலி வந்துருச்சுன்னா கோகா மணி அண்ணனுக்கும் பாவம் கௌரவ தலைவர் அவருக்கும் நெஞ்சு வலி வந்துருச்சு. இந்த அன்புமணி கூட கலந்துக்கிட்டா பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ படத்தை பிளக்ஸ வந்து பிளக்ஸ்ல அவருடைய எம்எல்ஏ படத்தை போடாம மீட்டிங் நடத்துறாங்கன்னா பாத்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு இவங்களுடைய உட்கட்சி பூசல். பாவம் தொண்டர்களுக்கே ஒரு குழப்பம்.
தலைவரை, நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸை ப பகைச்சிக்கிறதா அல்லது அன்புமணிக்கு ஆதரவா இருக்கிறதா என்று தொண்டர்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு மாசமா அந்த அந்த பிளெக்ஸை கூட நான் காட்டுறேன் பாருங்க, அவர் படமே இல்லாம வச்சிருக்காங்க, அதையும் பாத்துக்குங்க சரியா? இப்படி ஒரு மாசமா அந்த கட்சிக்குள்ள குழப்பம், அன்புமணியை பத்தியே அவங்க அப்பாவே இப்படி பல்லு சொல்லிட்டாரு என்று சொல்லி சோசியல் மீடியாக்குள்ள, மெயின்ஸ் மீ மீடியாவுல மக்கள் எல்லாரும் அன்புமணியை கழுவி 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 ஊத்திட்டு இருக்கிறாங்க, பயங்கரமா திட்டுறாங்க. இப்படி போய் அப்பாவுக்கு போய் துரோகம் பண்ணலாமா? அவரு தானே அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தாரு, அவரு தானே எம்பி ஆக்குனாரு, அவரு தானே கட்சியோட தலைவர் ஆக்குனாரு, அவரால் தானே இந்த வாழ்க்கையெல்லாம் வந்தது, அவரால் தானே பொட்டி வந்தது. அவருக்கு பேரே பொட்டிமணி தான், அன்புமணின்னு சொல்றதை விட பொட்டிமணின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி சோசியல் மீடியாவுல எல்லாம் மக்கள் எங்க பார்த்தாலும் பாமக பத்தி தான் பேச்சு, அன்புமணி பத்தி தான் பேச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் என்ன பண்ணிட்டாருன்னா, அன்புமணி திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கட்சியில நடக்கிற குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த திசை திருப்பணும்ல, அவரை பத்தி பேசிட்டே எல்லாரும் பேசிட்டே ஒரு மாசமா மீடியாக்கள் எல்லாம் பேசிட்டே இருக்காங்க, மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அவர் பேரு அன்புமணி என்ற பேரை வந்து டேமேஜ் பண்ணிட்டாருல அவங்க அப்பா, கிழிச்சு தொங்க விட்டாருல்ல. அப்பாவுக்கு நிறுவன தலைவருக்கு மரியாதை இல்லை, அவர் பேச்சை மீறியே செயல்படுறாருன்ட்டு அவர் மேல பல்வேறு தரப்புல கெட்ட பேர் நிறைய வந்துருச்சு. அப்போ இவரை பத்தியே எல்லாருமே பேசிட்டு இருக்கிறதுனால இந்த மீடியாக்கள் வாயை எப்படியாவது அடைக்கணும், நம்மளை பத்தி பேசாம திமுகவை பத்தி பேச வைக்கணும், திமுக தான் இதுக்கெல்லாம் காரணம், நூத்துக்கு நூறு திமுக தான் காரணம் என்று சொல்லிட்டுமாக்க எல்லாரும் இந்த நம்ம மேல இந்த அசிங்கத்துல இருந்து அழுந்த அழுக்குல இருந்து வாஷிங் மிஷின்ல போட்டு எழுந்த மாதிரி நம்ம சுத்தமா ஆயிடலாம், புனிதமா ஆயிடலாம்னு நினைச்சு ஒரு பொய்ய சொன்னாரு. இந்த பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்ட்டு ஒரு பொய்யை முந்தா நேத்து தான் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அடுக்கடுக்கா திமுக மேல குற்றஞ்சாட்டு சொன்னாரு. அது என்ன குற்றச்சாட்டுன்னு பின்னாடி பாத்துறேன். அதுக்கு இன்னைக்கு அவருடைய அப்பா மருத்துவர் வந்து பொளந்து கட்டிவிட்டாரு. ஒரு பொய்ய அந்த இத்தனை நாளா அவர் கட்டி வச்ச பிம்பத்தை எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைச்சு விட்டாரு. எப்படி தெரியுங்களா? இந்த அழுகுன மாம்பழத்தை வெட்டி வீசுவாங்க இல்லையா, இந்த மாதிரி வெட்டி அன்புமணிய வீசிவிட்டாரு இன்னைக்கு அவங்க அப்பா. அதை பார்த்தா பா பாவம் தானே, பரிதாபம் தானே, பாவம் அவர் என்ன பண்ணுவாரு, ஆஹ் இவ்வளோ கஷ்டம், இப்படி ஒரு சூழ்நிலை அவருக்கு உருவாக்கிட்டாரு அப்படின்ட்டு. அதனால உண்மையிலேயே எனக்கு பரிதாபமா இருக்கு. பாருங்க அவர் என்ன சொல்றாருன்னு அதையும் காட்டுறேன் பாருங்க.
அவ்வளோ உடம்பு சரியில்லை, அதை அனுமதிப்பு.
திரு அன்புமணி சேலம் தருமபுரி போற நேரத்துல அங்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி இங்க வந்து அனுமதிச்சிருக்காங்களா?
அந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம்.
இவரு சமாளிக்கிறாரு பாருங்க, அந்த நேரத்துல உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம்.
ஐயா, உங்கள்ட்ட பேசுனீங்களா? தொடர்பு கொண்டீங்களா? எப்படி இருக்காங்களா?
நான் கேட்டுருந்தாங்க.
பாத்தீங்களா, இவரு சமாளிக்கிறாரு, அந்த நேரத்துல உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம். அது எப்படி ரெண்டு பேத்துக்கும் அன்புமணி வந்து சேலத்துல பொதுக்குழு கூட்டம் வைக்கிறாரு, அதுல கலந்து கூடாதுன்ட்டு எம்எல்ஏ அருள் அண்ணனும் கோகோ மணி ஐயாவும் உடம்பு சரியில்லைன்ட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டாங்க. அதை இவர் என்ன அழகா சமாளிக்கிறாரு பாத்தீங்களா. அந்த நேரத்துல உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம். இப்ப மீட்டிங் முடிச்சோடனே உடம்பு சரியாயிருச்சு, வெளியே வந்துட்டாரு. ஆஹ் பாருங்க
நான் கேட்டுருந்தாங்க. அதாவது உடல் உடலை பற்றி செக்கப், ப்ளட்டு மற்ற செக்கப்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயா, அன்புமணி அவர்கள் வந்து மாவட்ட வாரியா பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கிறாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? கட்சியை வந்து முழுமையா வந்து அவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ற மாதிரி பாக்குறீங்களா?
ஒவ்வொரு அவரவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய வேலைகளை என்னை விடாமல் துரத்துனீங்களா போன தூரம்.
அன்புமணி சொல்றாரு, நான் வந்து தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கேன், நீங்க என்ன கட்டளையிட்டாலும் அது ப- பணியாற்றுறதுக்கு தயாரு அப்படிங்கிறாரு.
ம்
நேர்ல வந்து அஹ், அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க நினைக்கிறீங்களா? இதுவே போதும்னு நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் த கண்ணே, நீ சொல்றதெல்லாம் போ, அது அதுக்கான முடிவு போக போக தெரியும். சரியா?
ஐயா, இந்த இப்ப அஹ், தலைவருக்கு நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனையில திமுக தலையிடுதுன்னு சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் பண்றாரு. திமுக இதுல தலையிடுதா?
அதாவது அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய், அப்பட்டமான பொய்.
பாத்தீங்களா, பட்டமான போய் திமுக தலையிடுகிறதா இந்த பிரச்சனையிலன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவர் வந்துட்டு ஒரு மூத்த தலைவர், இந்தியாவிலேயே இன்னைக்கு ஒரு மூத்த அரசியல்வாதி இருக்காங்கனாக்க அது வந்து ராமதாஸ் ஐயா தான். அவர் சொல்றாரு கடைஞ்செடுத்த பொய். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அவர் மூச்சுக்கு மூச்சு பொய் பேசுவாருன்னு. அந்த பொய்ய இவர் சொல்லியிருக்காரு, கடைஞ்ச இடத்த பொய்ன்னு சொல்லியிருக்காரு, அப்பட்டமான பொய்ன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இந்த தலைவரை யாராவது நம்புவாங்களா? இவரு பிரச்சனைய இவருடைய முறை கேட்ட இவரோட அந்த தான்றோன்றித்தனமாக யாரையும் மதிக்காம நடந்துக்கக்கூடிய அந்த செயல்களை மறைக்கிறதுக்காக திமுக மேல வந்து குற்றச்சாட்டுறாரு. இவரு பெட்டி வாங்கினாரு அப்பாக்கு தெரியாம, இவரு கூட்டணி வச்சாரு, எல்லாத்தையும் இவர் செஞ்சுட்டு திமுக மேல வந்து பழிய போட்டாக்க திமுகவை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க, திமுகவுக்கு ஓட்டு வங்கி குறையும் என்று திமுக பத்தி சொன்னாரு. திமுக பத்தி அது மட்டும் சொல்லல, வன்னியர்கள் திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க, ஏன்னா திமுக வன்னியர்களுக்கு சிறு துரும்ப கூட கிள்ளி போடல. இப்படியே அடுக்கடுக்கான பொய்களை வந்து மேலும் மேலும் பேசிட்டு இருக்காரு. இதனால என்ன ஆக போகுதுன்னா, திமுக வன்னியர்களுக்கு செஞ்சதா இல்லையான்னு வன்னியர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா அது வன்னியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடாம ஆறு முறை வந்து திமுக ஆட்சி கட்டில அமர்ந்திருக்காது, ஆட்சி அமைச்சிருக்க முடியாது இல்லையா? அப்படின்னா திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கனாக்க அப்ப திமுக வன்னியர்களுக்கு என்ன நன்மை செஞ்சாங்க, எதனால ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த வன்னிய மக்கள் சிந்திச்சு பார்ப்பாங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க கலைஞர் தான் சட்டநாதன் கமிஷனை எம்ஜிஆர் வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்ட்டு அவர் காலத்துல ஏறக்குறைய சமூக நீதி கேட்டு போராடின அந்த வன்னிய மக்களை எம்ஜிஆர் வந்து சுட்டாரு. இருபத்தி மூணு பேர் இறந்துட்டாங்க, இடஒதுக்கீடு கொடுக்கல. ஆனா கலைஞர் வந்து எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களுக்கு சட்டநாதன் கமிஷன் ஒரு கமிஷன் அமை அமைச்சு அந்த கமிஷன் மூலமாக இது அன்புமணியே இதுல பேசியிருப்பாரு. அவருடைய பரிந்துரையின்படி இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருப்பாரு, கலைஞர் கொடுத்தாரு. அந்த இடஒதுக்கீட்டுல தான் இன்னைக்கு வன்னிய மக்கள் எல்லாம் வேலைக்கு போறது, படிக்கிறது, எல்லா அந்த சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்கனாக்க அதன் மூலமா தான். அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசாங்கத்துல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டுட்டு வரத்துக்கும் திமுக அரசாங்கம் உதவியாக இருந்திருக்குது. மண்டல் கமிஷன் வி பி சிங் வந்து பிரதமராக இருக்கும்போது அவருக்கு உறுதுணையாக திமுக அரசாங்கம் இருந்து இந்த மண்டல் கமிஷனை செயல்படுத்துறதுக்கு திமுக கலைஞர் வந்து உறுதுணையா இருந்தாரு. இதெல்லாம் மருத்துவர் ஐயாவுக்கு தெரியும், ராமதாஸ் ஐயாவுக்கு தெரியும், அன்புமணிக்கும் தெரியும். ஆனாலும் இன்னைக்கு ஏன் இதை சொல்றாரு? மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா வந்து சமூக நீதி காவலர், பெரியாருக்கு பிறகு அம்பேத்கருக்கு பிறகு தமிழ்நாட்டுல வந்து கலைஞர் தான் சமூக நீதியோட காவலர் என்று அவருக்கு அந்த மஞ்ச மஞ்சத்துண்டை போட்டு பாராட்டு நன்றி அறிவிப்பு கூட்டம் ஒண்ணு போட்டு அந்த மஞ்சத்துண்டை போட்டு சீல்டு கொடுத்தாங்க, செங்கோல் கொடுத்தாரு. அப்போ அந்த நன்றியை மறந்துட்டு இன்னைக்கு அப்பட்டமான பொய் வன்னிய மக்கள்கிட்ட அவங்க தொண்டர்கள்ட்ட பேசும்போது அவருக்கு முதல்ல இருக்கிற ஓட்டையும் தானே ஓட்டு வங்கியும் தானே அன்புமணி இழப்பாரு. அவங்க அப்பா மூச்சுக்கு மூச்சு பொய் பேசுவாருன்னு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் உண்மைன்னு தானே அன்புமணி பேசிட்டு இருக்காரு. அவர் மருத்துவர் வேற, படிச்சதுக்கான அடிப்படை அறிவு இல்லாம வார்த்தைக்கு வார்த்தை போய் பேசுற ஒரு மனுஷன். இவங்கெல்லாம் எதுக்கு படிக்கிறாங்க? தொண்டர்கள்ட்ட இவங்க எப்படி உண்மையை பேசி இவங்க கொள்கையை சொல்லி எப்படி இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்சியோட கோட்பாட்டை சொல்லி தொண்டர்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும் இவங்களால? வார்த்தைக்கு வார்த்தை போய் பேசுறவங்க மேல, அப்பா மேல பையன் குற்றச்சாட்டு சொல்றாரு, பையன் அப்பா மேல சொல்றாரு. அப்பா வந்து நிறுவனர், ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலம் இந்த வன்னிய மக்களுக்காக நான் உழைச்சிருக்கேன், நான் போகாத கிராமம் இல்லை, நடக்காத பாதை இல்லை என்று சொல்லி அவருடைய உழைப்பை அவர் வந்து சொல்லி இந்த கட்சி எப்படி உருவானதுன்னு சொல்றாரு. அந்த தந்தைக்கே நீங்க வந்து உண்மையா இல்லாம நன்றியோட இல்லாம அந்த தந்தைக்கே துரோகம் பண்ற நீங்க எப்படி மக்களுக்கு உங்களால நல்லது செய்ய முடியும்? அது மட்டும் இல்ல, மருத்துவர் ஐயா சொல்றது, ராமதாஸ் ஐயா சொல்றது அத்தனையும் பொய். நான் வந்து அவர் சொன்ன என் மீது வச்ச குற்றச்சாட்டுகள்ல ஒண்ணு கூட உண்மை இல்லை, நூற்றுக்கு நூறு பொய்ன்னு, நான் நூற்று சதவீதம் நேர்மையானவன் உண்மையானவன் சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்ன அவங்க அப்பா பொய் சொன்னாரு என்று அவரே இன்னைக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு பாருங்க.
என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுக்கள். கடந்த சில வாரங்களாக சில சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது, குழப்பமான சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வை
பாத்தீங்களா? அவரு அவங்க அப்பா இவர் வந்து எல்லாம் பேசுனது அத்தனையும் பொய்ங்கிறாங்க. இப்ப இவரு திருப்பி ரிப்பீட்டு அடுத்தது அவங்க அப்பாவையே எல்லாம் பொய்ன்னு சொல்றாரு. இப்ப இதுல யார் உண்மையை சொல்றாங்க பொய் சொல்றாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? மாத்தி மாத்தி நான் நான் நூறு சதவீதம் உண்மையானவன், நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லி இவர் சொல்லும்போது அடுத்த கணம் அவங்க அப்பா பொய் சொல்றாருன்னு தானே அதுக்கு அர்த்தம். நல்லா சிந்திச்சு பாருங்க. நீங்க இப்படி மாத்தி மாத்தி நீங்க தப்பு பண்ணிக்கிட்டு குற்றச்சாட்டு ஒருவர் மேல ஒருத்தர் சொல்லிக்கிட்டு அதை ஏன் திமுக மேல வந்து எதுக்காக சொல்லணும்? இந்த உட்கட்சி பூசல எடுத்துக்கிட்டு வந்து எதுக்கு திமுக மேல அந்த பழிய சுமத்தணும்? காரணம், பிஜேபி கூட நீங்க கூட்டணியில இருந்ததுனால இப்படி சொன்னாதான் நமக்கு வந்து ஓட்டு வாங்க முடியும், மக்கள் அப்பதான் நம்புவாங்க. அன்புமணி நல்லவர், திமுக தான் அந்த கட்சியில பூந்து குழப்பத்தை உண்டு பண்ணுது, வன்னிய மக்களுக்கு எதுவுமே செய்யல என்று சொல்லி திமுக மேல ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணணும் என்று என்னதான் மணி அரசியல்ல இப்படித்தான் இருக்குன்னு பல பேர் சொன்னாலும் ஆனா மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்துட்டு எதையும் மறைச்சிட்டு அரசியல்னா இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி மறைச்சிட்டு எதையும் செய்ய முடியாது. சோசியல் மீடியாவுல அன்னன்னைக்கு அவங்க செய்யற செயல்கள் செயல்பாடுகள் எல்லாமே உடனுக்குடனே மக்களோட கைக்கு வந்து சேருது, உள்ளங்கையில எல்லாமே வந்து சேருது. யார் உண்மையை பேசுறாங்க, பொய்ய பேசுறாங்க, யாரு பெட்டிக்காக வேலை செய்யறாங்க, யாரு மக்களுக்காக வேலை செய்யறாங்க, யாரு சமூக நீதிக்காக உழைக்கிறாங்க, யாரு கொள்கைக்காக இருக்கிறாங்க என்று மக்களுக்கு மிக தெல்ல தெளிவாக தெரியும். மக்கள் ஒன்றும் அவ்வளவு முட்டாள் இல்லை. அதனாலதான் தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த பாமக இருக்கிற கட்சியில, பாமகவும் பிஜேபியும் இருக்கிற கட்சியில நான் கூட்டணி சேர மாட்டேன் என்று திருமாவளவன் அண்ணா அறிவிக்கிறதோட மட்டும் இல்ல, அந்த திமுக இந்திய கூட்டணி வந்து அப்படியே பிஜேபி இருக்கிற கூட்டணியில இருந்து ஒரு கட்சி கூட விட்டு விலகாமல் இந்திய கூட்டணி அப்படியே ஒற்றுமையாக இருக்காங்க. அதுக்குதான் காரணம். இந்த சைடு அதே இந்த என்டிஏ கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எல்லாமே பொய்யும் புரட்டும் பேசிக்கிட்டு பெட்டிக்காக சுயநலத்துக்காக மக்கள் மீது அக்கறை இல்லாமல் செயல்படுவதனால தான் இந்த என்டிஏ கூட்டணியை தொடர்ந்து மக்கள் தோற்கடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல பாமகவும் இடம் பிடிச்சிருச்சு. காரணம் இவர் பேசுகிற பொய். மக்களுக்காக இவர் கூட்டணி வச்சிருந்தாருனாக்க மக்கள் நம்பி இருப்பாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்க. நம்பாதனாலதான் இவர் வந்து பெட்டிக்காக கூட்டணி வைக்கிறாரு. அவ இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இவர் கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக கூட்டணி வைக்கிறாங்க. இதுல அவங்க மனைவியும் இவருக்கு வந்து உடந்தையா இருக்காங்க. இவர் செய்யற தப்புக்கெல்லாம் அவங்க மனைவியும் உடந்தையா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஐயாவோட கா ராமதாஸ் ஐயாவோட காலை பிடிச்சி அழுதவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக எல்லாம் பண்றாங்க என்று வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இன்னும் என்னென்ன கூத்து அரங்கேற போகுதோ. இப்பதான் எம்எல்ஏஸ்லாம் வந்து அவங்க வந்து இந்த கூட்டத்துல அன்புமணி கூட்டண கூட்டத்துல கலந்துக்க கூடாதுன்ட்டு அவங்க போய் உடம்பு சரியில்லைன்ற அந்த டிராமாவை போட்டுட்டு அவங்க அங்க மூத்த தலைவர்கள்லாம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த கட்சியில ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க கட்சி அவங்க பார்த்துக்குவாங்க என்று இருந்தாலும் திமுகவை பத்தி அவதூறுகள் பேசுனதுக்காக நம்ம இந்த இதை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. அன்புமணியை பத்தி விமர்சனம் பண்ண வேண்டியதா இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அன்புமணியோட செயல்பாடு எப்படி இருக்கு? ராமதாஸ் ஐயாவோட செயல்பாடு எப்படி இருக்கு என்று நீங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மளோடு பகிர்ந்துகிட்டு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.